அன்பான உறவுகளுக்கு அம்மாவின் அன்பான காலை வணக்கம். காலை வேலைகள் தொடர்ந்து ஆரம்பமாயிருச்சு. இன்றைக்கி பரபரப்பான ஒரு காலை நேரம். இன்றைக்கி வந்து டக்குன்னு ஒரு தக்காளி குழம்பு எப்படி வைக்கிறது இட்லிக்குன்னு சொல்லி வைக்க போகிறேன். இது எல்லாருக்கும் தெரியும் என்று நினைக்கலாம். ஆனால் எனக்கு இது வந்து சீக்கிரம் வச்சிருவேன். இந்த குழம்பு அவசரமாக இருக்கிற நேரத்தில் இந்த குழம்பு தான் வைப்பேன் இட்லிக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டப்பா காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். இதுக்கு தேவையானது வந்து ரெண்டு பிரியாணி இலை, கொஞ்சம் சோம்பு, ரெண்டு பட்டை, கிராம்பு இருந்தாலும் போட்டுக்கலாம். அது வந்து உங்களுக்கு ஆப்ஷன் தான். இது வந்து சோம்பு போ நல்லா கருகாதுக்கு முன்னாடி ரெண்டு பல்லாரி, நாலு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கலாம். இது வந்து ஒரு ரெண்டே நிமிஷத்தில் செய்யக்கூடிய சாம்பார். இட்லிக்கு தோசைக்கு சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்களேன். நான் வந்து வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் இதை தான் வைப்பேன். மற்ற நாள் மிளகா ஆட்டி வைப்பேன். அப்புறம் ரெண்டு மூணு நாள் பருப்பு சாம்பார் வைப்பேன். இட்லிக்கு கடையில் வாரத்தில் ரெண்டு நாள் இந்த குருமா வைப்பேன். சூப்பராக இருக்கும். ஏன்னா வெங்காயம் வந்து நல்லா வணங்கணும்ப்பா இந்த குழம்புக்கு, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு நாலு தக்காளி எடுத்து வந்து மிக்சியில் வந்து ஒரு ரெண்டு சுற்று சுற்றி எடுத்து வச்சுருக்கிறேன். முள் கொல கொலன்னு அரைக்கக்கூடாது. தக்காளி ஒன்று ரெண்டு பாதியமாக இருக்கிற மாதிரி ஒரு நாலஞ்சு தக்காளி எடுத்து அரைச்சி வச்சுருக்கிறேன். அதை வந்து வெங்காயம் வணங்க வணங்கினதுக்கப்புறம் தான் ஊற்றணும். நல்லா வணங்கிட்டு அந்த பட்டை, சோம்பு, அந்த பிரியாணி இலை எல்லாம் கம கமன்னு வாசம் வர்ற வரையில் வெங்காயத்தோடு சேர்த்து வணங்கணும். அப்புறம் தான் தம்மா தக்காளி ஊற்றணும். தக்காளி பாருங்க எடுத்து வச்சுருக்கிற மாதிரி தக்காளியும் கூட ஒன்று அரை விடாமல் கூட இருக்குது. அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு பார்க்குறக்கு நல்லா இருக்குது. தக்காளி குழம்பு அரைச்சி ஊற்றிக்கலாம். இது வந்து தண்ணி கொஞ்சம் நல்லாவே ஊற்றிக்கலாம். ஏன்னா அது ஒரு ட்விஸ்ட் இருக்குது. தண்ணி கெட்டி ஆகிக்கும் உங்களுக்கு. நல்லா தக்காளி நமக்கு வேணுங்கிற அளவுக்கு குழம்பு வச்சுக்கலாம். இப்போ இன்றைக்கி ஒரு ஆறு ஏழு பேர் சாப்பிட்றதுக்காக தான் இந்த குழம்பு. ரெகுலராக சாப்பிட்றவங்களுக்கு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், சின்ன ஸ்பூனு, பெரிய ஸ்பூன் அல்ல அது, குட்டி ஸ்பூனு. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக இது ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் குழம்பு தூள் போட்டுக்கிறேன். நான் வந்து பாக்கெட்டோடு அப்படியே கொட்டுறேன்னு சொல்லி நீங்கள் ஒரு அளவு தெரியாதுன்னு சொல்லாதீங்க. எனக்கு நான் வச்சுட்டே இருக்கிறனால எனக்கு அளவு தெரியும். ஒரு கொஞ்சமாக குழம்பு மசாலா தூள் போட்டு மறுபடியும் தண்ணி நமக்கு கொல கொலன்னு இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு அரை ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். மறுபடியும் வந்து இது வந்து டக்குன்னு ஒரு ரெண்டே நிமிஷத்தில் முடிஞ்சிடும். அதுக்காக வேண்டி கெட்டியாயிரும். கொஞ்சம் கெட்டியாகவே இருக்குது, அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம அடுத்த ஒரு சின்ன வேலை தான் செய்ய போகிறோம். குழம்பு ரெடி ஆயிரும். கொதிக்கட்டு குழம்பு, அது வரையில் மூடி வச்சுருக்கலாம். குழம்பு கொதிச்சிருச்சு பாருங்களேன். நான் இந்த பக்கம் ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு எடுத்து கலக்கி வச்சுருக்கிறேன். அதை வந்து அது தலை மேலே ஊற்றலாம். ஊற்றி ஒரு கலக்கு கலக்கி விட்டிங்கன்னா இன்னும் குழம்பு வந்து கெட்டியாக கிடைக்கும் உங்களுக்கு. கெட்டியாக கிடைச்சோன்னே வேணுன்னா நம்ம அந்த குண்டா கழுவி ஒரு அரை கால் டம்ளர் ஊற்றிக்கலாம். குழம்பு அப்போவே உங்களுக்கு திக்னஸ் கிடைக்கும் பாருங்களேன். சூப்பராக இருக்கும், வாசமாக கம கம கமன்னு. ஒரு இதுவுமே ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைங்க.
மூடி வச்சுட்டு கொத்தமல்லி தழை தூவி இறக்குனா தக்காளி குழம்பு ரெடி. அடுத்து மத்தியான வேலைக்கு நான் ஒரு சாம்பார் வைக்கலான்னு சொல்லிட்டு இப்போவே வேலையை முடித்து வச்சுக்கலான்னு சொல்லிட்டு முருங்கைக்காய் சாம்பார், முருங்கைக்காயும் ரெண்டு அவரைக்காயும் போட்டு சாம்பார் வைக்கலான்னு இருக்கிறேங்க. இந்த குழம்பு இப்போவே ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். தக்காளி குழம்பு அம்மா கையால் சாப்பிட்லாம் வாங்க. இதை மூடி வச்சுட்டு அடுத்த கட்ட வேலையை பார்க்கலாமா? கொஞ்சமாக ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைங்க. உங்களுக்கு தேவையான குழம்பு கெட்டியாக இருக்கும். இந்த பக்கம் வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய், இது அவரைக்காய் போட்டு ஒரு சாம்பார்ப்பா. எல்லாமே அது முடிவுக்கு வந்துருச்சு. சாம்பார் தூள், புளியெல்லாம் ஊற்றியாச்சு. இப்போ அதோட வந்து கொஞ்சம் ஒரு சீக்ரெட் ரெசிபி அரைச்சி ஊற்றணும். அதை வந்து ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்து போட்டுக்கிறேன். அதில் ஒரு அரை ஸ்பூன் மல்லி போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு சிட்டி ஒரு சிட்டியை விட கொஞ்சம் அதிகமாக சீரகம் போட்டுக்கோங்க. பாருங்கள் கையில் அம்மா கையில் எவ்வளோ போகிறேன்னு. கொஞ்சமாக மிளகு, உளுந்து, கடலைப்பருப்பு, சீரகம், மிளகு. இது வந்து கருகாமல் அப்படி பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்து இதை பேஸ்ட்டாட்டம் அரைச்சி சின்ன ஜாரில் போட்டு பேஸ்ட்டாட்டம் அரைச்சி நம்ம இந்த சாம்பாரில் மிக்ஸ் பண்ண போகிறோம். அப்போ தான் அந்த டேஸ்ட்டு வந்து நான் நிறைய மண்டபத்துலலாம் நான் போவேன்ப்பா வேலைக்கு, அங்கெல்லாம் இப்படி தான் பண்ணுவாங்க. அதனால் நான் அதை ப அப்போ இருந்து இந்த சாம்பார் இப்படி வச்சு பழகிட்டேன். வழுவழு வழுன்னு அரைச்சி நம்ம இதில் போட்டுக்கலாம். குழம்பு வந்து திக்னஸ் கிடைக்கும் உங்களுக்கு, சூப்பராக டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு தடவை அம்மா சொன்ன ஐடியாவை செஞ்சு பாருங்கள். நம்ம மு கடைசியில் இறக்குறப்போ ஒரு அரை துண்டு குட்டியாக ஒரு சின்ன கோலி குண்டு சைஸு வெல்லம் போட்டு நெய் ஊற்றி தாளிச்சிக்கலாம். இல்லை எப்பவும் போல் எண்ணெய் ஊற்றி தாளித்தாலும் தூள் அடி தூள் தான் இந்த சாம்பார்லாம். நான் இந்த மாதிரி தான் வைப்பேன். அடிக்கடி வைக்கும்போது வந்து இப்படி வைக்க மாட்டேன். நார்மலாக ஒரு நாளைக்கு வைப்பேன், இப்படி ஒரு நாளைக்கு வைப்பேன். உங்களுக்கு சின்ன டிப்ஸுக்காக வேண்டி நான் இந்த சாம்பார் டிப்ஸு சொல்கிறேன். சாம்பார் உங்களுக்கு எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், உங்களோட டேஸ்ட்டுக்கு வந்து எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். நான் வைக்கிற முறை இதுவும் ஒன்று, எல்லா விஷயத்துலேயும் வந்து இதுவும் ஒன்றுங்கிறதுக்கு உங்களுக்கு சொல்கிறதுக்காக வந்தேன். பெருங்காயத்தூள் போட்டுக்கிட்டு தாளிச்சிக்கலாம்ப்பா. தாளித்து கொட்டினா சாம்பார் மண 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 மணன்னு சாம்பார் வாசம் பயங்கரமாக இருக்குது. தாளிச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து வச்சுருக்கிறேன். அது தலையில் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அப்படியே ரசத்தை தாளிச்சு விட்ரு. அப்படி கொஞ்சம் பாதி வச்சு ஒரே தான் தாளிச்சிட்டு பா மிச்சம் கொஞ்சம் வச்சுட்டு அதிலே ரசம் தாளிச்சு விட்ருவேன். ரசத்தில் எல்லாம் மிளகாயெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன், அதிலே தாளிச்சு விட்டுட்டு இன்றைக்கி பீக்கங்காய் பொரியல் இதோட சாப்பாடை வச்சுட்டு மறுபடியும் முறுக்கு போடுற வேலை ரெடியாக இருக்குது. இன்னும் ஒரு பத்து கிலோ இன்னையோடு வந்து வேலை இருபது கிலோ வேலையை முடிச்சிடணும்னு நினச்சிட்ருக்கிறேன். நீ எப்படி முடியுதா என்னன்னு தெரியல. மருமகளும் வந்துடுவா. அப்படி சாம்பார் ரசம் ரெடி ஆயிடுச்சு. பீக்கங்காய் பொரியலை வணக்கி விட்டுட்டு மாவை கல்லில் போட்டோம்னா சரியாக இருக்குது. பத்து கிலோ போட்டோம்னா நேற்று பத்து கிலோ இருபது கிலோ முடிஞ்சிடும். அதுக்குள்ளே என்னடான்னா பசி, இந்த சட்னி சாம்பார் தாளிச்சா எப்படி தான் பசி ஆகும்னே தெரியலைங்க. இந்த தக்காளி குழம்புக்கு இப்போ இதுக்கு நான் இத்தனை வேலை செய்கிறவன், நீங்கள் சத்தியம் பண்ணாலும் நம்ப மாட்டேன். அந்த ரெண்டு இட்லி தவிர வேறு எதுனாலும் சாப்பிடவே முடியாதுங்க.
எட்டரை மணிக்கு பயங்கரமான வாசம். சட்னி சாம்பார் வாசம் தாளிச்சா சாப்பிடணும். நமக்கும் பொஜிக்க முடியல. எடுத்து வாயில் ரெண்டு போட்டுக்கிட்டு நின்றுக்கிட்டே தான் சாப்பிட்றேன் தெரியுங்களா. என்னால் முடியல அதுக்கு மேலே வாசம். இந்த தக்காளி குழம்பு எவ்வளோ வாசம் தெரியுங்களா? அந்த பிரியாணி இலைக்கு சோம்புக்கும் கொஞ்சம் ஒரு பத்து கிலோ போட்டாச்சு பாருங்கள். பா போட்டுட்டு ஆறு ஆற பாக்கெட் பண்ணியாச்சுங்க. இன்னொரு பத்து கிலோ இன்னும் ஆர்டர் இருக்குது. நாளையிலேருந்து அதை போடணும். அதெல்லாம் வீட்டுகளுக்கு. இது வந்து வேறு ஒரு கம்பெனிக்கு கேட்டாங்க, போட்டாச்சு. நாளையிலேருந்து ஒரு பத்து கிலோ ஆர்டர் இருக்குது. கச்சாயமும் முறுக்கும் போட்டு கொடுத்துக்கலாம். அம்மாவோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதுக்குள்ளே ஒரு சாமியார் காசு கேட்குறாரு. எடுத்து கொடுக்குறக்குள்ள அவசரம் பாருங்கள். நான் போகிறேன் அப்படின்ட்டு போகிறாரு. நம்ம எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறோம். நம்ம நேரம் நம்மளுக்கு, அவருக்கு ஒரு கோபம் பாருங்கள். பாய்.